Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான். இன்னும் 3 நாள் தான் இருக்குது. ஆக்ஷனுக்கு நெருங்கிட்டோம். நிறைய ஸ்பெகுலேஷன்லாம் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டேன், பட்ஜெட் யார் யார்கிட்ட எவ்வளோ இருக்குன்னா. இப்போ தமிழ் தலைவாசை பற்றி கொஞ்சம் பேசலான்னு. உங்களுக்கே தெரியும், நியூயார்க் போயிட்டு வந்ததுனால தான் 4 நாள் ரெகுலராக வீடியோ வரல. வந்த கிரிக்கெட் வீடியோலாம் ரெக்கார்டட் வீடியோ தான். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். பொறுமையாக காத்துட்டு இருந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட் போட்ட அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்த்து சொன்னவங்களுக்கும் நன்றி. அப்போது வீலாக் நிறையா கேட்டீங்க நியூயார்க்கு, அது பொறுமையாக போடுறேன், ஆப்ஷன்லாம் மூடிட்டோம். ரைட், இப்போது ஆல்ரெடி நாங்கள் வந்து பர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு 12 டீமுக்கு போட்டோம். டிசெண்டிங் ஆர்டரில் தான் நான் போட்டிருக்கேன். யார்கிட்ட கம்மி பர்ஸ் இருக்கோ அப்படியே கடைசியில் குஜராத்துக்கிட்ட தான் நிறையா இருக்குது, 4 கோடிக்கு மேலே போட்டிருக்கோம். இப்போ தமிழ் தலைவாசை பற்றி கொஞ்சம் ஸ்பெஷலாக பேசுகிறோம். கடை கடைன்னு நிறைய பேர் பேச சொன்னீங்க. தமிழ் தலைவாசிட்ட 2 கோடி 57 லட்சம் இருக்குது. வெரி க்ளோஸ் தான், 95 to 96% இதெல்லாம் அக்யூரேட்டாக தான் இருக்கும். அது ஒரு காரணம் நான் லேட்டாக வீடியோ போடுறதுக்கு. டேட்டு அனௌன்ஸ் ஒன்னொன்னே போட்டிங்கன்னா யாருக்கு என்ன தெரியும்? இப்போ நாள் இறங்கிடுச்சு, நிறைய விஷயங்கள் எல்லா சேனல்லையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 2.57 க்ரோர்ஸ் தான் ஆல்மோஸ்ட்டு இவங்ககிட்ட இப்போ இருக்குது. இப்போ பாக்கி அவங்க சரி அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, அதுதான் முக்கியமான கேள்வி. யாருக்கு எப்படி சார் இவ்வளோ செலவாச்சுன்னு கேட்பீங்க. நரேந்திர கண்டோலாவுக்கு 37,50,000 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சாகர் ராத்தி, இவங்களாம் எலைட் பிளேயர் லிஸ்ட்டில் வந்தோன்னா retain young player and elite player 22 player retain பண்ணாங்க எல்லா டீம்லேயும். அதில் இந்த 2 பேர் தமிழ் தலைவாசல் நரேந்திர கண்டோலா 37,50,000, அப்புறம் சாகர் ராத்தி 45,38,000க்கு சம்திங். ஸோ இவங்க 2 பேரும் இந்த ஆர்ஒய்பி ரீட்டைன்டு யங் பிளேயர் கேட்டகரியில் வராங்க. So majority of the budget plus new NYP 4 பேர் சைன் பண்ணாங்க தெரியும் உங்களுக்கு. ராம்குமார் மாயாண்டி ப்ளஸ் மகாராஷ்டிரா பிளேயர் 2 பேர். ஸோ இதுலேயே நிறைய பட்ஜெட் போச்சு. அது இல்லாமல் அபிஷேக், மோஹித் இவங்கெல்லாம் ரீட்டைன் பண்ணாங்க இல்லையா, ஒரு இமான்ஷு. ஸோ அதனால் அவங்க பட்ஜெட் எப்படி தான் செலவாயிடுச்சு, 2.43 போச்சு. சரி, இப்போ யார் எடுக்கலாம் சார் கேட்பீங்க. என்ன கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டு தான் நான் போனேன், இந்த ரைடரை டார்கெட் பண்ண சான்ஸ் இருக்குன்னு. பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால் அண்ட் மணிந்தர் சிங்னு. 10,000 வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. பார்க்காதவங்க போய் அதை பாருங்கள். நீங்களும் நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னீங்க. என்னோட ஜாஸ்தி விஷயம் உங்களுக்கு தெரியுது. நீங்கள்லாம் இந்த யங்கர் ஜெனரேஷன் இன்ஸ்டாவில் இருக்கிறனால நிறைய அப்டேட் நீங்கள் கொடுத்தே தான் நான் நிறையா அதில் தான் கண்டென்ட் எடுக்கிறேன். ஸோ இப்போ எல்லோரும் நீங்கள் சொன்னது என்னென்னா, சச்சின் தன்வரை ஏன் சார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு. ரிலீஸ் பண்ணதும் ஒவ்வொருத்தருக்கும் 1000 காரணம் இருக்கும். பட் இவரை ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னு எனக்கே டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. Because இப்போ ஆஷு மலிக்கை ரிட்டர்ன் பண்ணாங்க, ஓகே, ஏன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதே மாதிரி சச்சின் தான் யார் டபங் டெல்லி பவனை ரிலீஸ் பண்ணாங்க, பர்தீப் ரிலீஸ் பண்ணாங்களா, அதெல்லாம் எக்ஸ்பெக்டட் லைன். நான் முதல்ல சொன்னேன், இவங்கெல்லாம் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ இவரே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா பாருங்கள், முகமது ரஜா சியானேவை. ஸோ அப்படி இருக்கும்போது இவரெல்லாம் வந்து ஹியூஜ் 2 கோடி பட்ஜெட்லாம் கிடையாது இவர் சச்சின் தன்வர். ஆனால் வெரி குட் பிளேயர். பாட்னா பைரேட்ஸ் வந்து இவர்கிட்ட இருந்தால் நிறைய நம்ம சுதாகரும் நிறைய கற்றுருக்காரு. சுதாகர் மட்டும் தான் என்ஒய்பி சைன் பண்ணதுனால இருக்கார் அவர் இன்னும். இல்லைன்னா அவர் கூட ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க பேருக்கு. என்ன இவங்களோட டாக்டிக்ஸ், என்ன ஸ்ட்ராட்டஜி? இவங்ககிட்ட ஸ்ட்ராட்டஜி கோச் கிடையாது, நம்ம மட்டும் தான் இருக்குது. பார்ப்போம் அந்த ஸ்ட்ராட்டஜி கோச் என்ன பண்ணுறாருன்னு. 12 ரெண்டு கோச்சுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் இருந்தால் சரி. ரைட். அண்ட் சச்சின் தன்வருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிட் பண்ணுவோமே, இதான் இருக்கா 2 கோடி 57 லட்சம். யார் எவ்வளோ போகிறாங்கன்னு பொறுமையாக பார்ப்போம். இப்போதைக்கு கடகடன்னு நான் பேசுகிறேன். இப்போ தான் ஏர்போர்ட்லேருந்து வந்ததுனால தூக்க கலக்கத்தில் பேசுகிறேன், குரலும் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஸோ எலைட் பிளேயர் இருந்தனால தான் வெறும் நரேந்திர கண்டாலாவும் சாகர் அதிகம் மட்டும் நான் கிளியர் கட்டாக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். டீமை பற்றி நான் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணாங்க, பெரிய பெரிய பிளேயர்லாம் ரிட்டர்ன் பண்ணாங்க இல்லையா, அதை பற்றி நான் டீட்டெயிலாக பொறுமையாக நான் எடுத்துகிட்டு வரேன். ஃபார் எக்ஸாம்பிள் புனேரி பல்தான் ரிட்டர்ன் பண்ணதாகட்டும், அபினேஷ் நடராஜனுக்குலாம் எவ்வளோ கொடுத்தாங்க, அஸ்லாம் இனாம்தாருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, இதெல்லாம் முக்கியமான விஷயம். நம்ம தமிழ் பையன் டி பாலாஜி குஜராத் ஜெயண்ட் அவருக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, இதெல்லாம் நான் நெக்ஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். எங்களுக்கு தேவையெல்லாம் உங்களோட சப்போர்ட் அண்ட் ஆதரவு தான். பொறுமையாக காத்துட்டு இருந்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் போட்டவங்களுக்கு நன்றி, போடாதவங்களுக்கு நன்றி, இனிமேல் போடுறவங்களுக்கு நன்றி. பொறுமை பார்த்த நன்றி. Again like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.